பிரபல எழுத்தாளர் எழுதிய கதை 46 வருடங்கள் கழித்து உண்மையில் நடந்த அதிசயம். இங்கிலாந்து மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய ஒரு உண்மை நிகழ்வு. இந்த சம்பவம் எதேர்ச்சியாக நடந்ததா அல்லது நடக்கப் போகும் விடயம் அவருக்கு முன்கூட்டியே தெரிந்ததா? இதற்கான விடை இன்று வரை தீராத மர்மம்தான். 1838ஆம் ஆண்டு ஒரு பிரபல எழுத்தாளர் எட்கர் அலன்போ என்பவர் ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. அந்த புத்தகத்துல வந்த ஒரு பரபரப்பான சம்பவம் அந்த புத்தகம் வெளியாகி 46 வருடங்கள்ல 1884ஆம் ஆண்டு உண்மையிலேயே நடக்குது. அந்த சம்பவம் என்னண்டா, கிராம்பஸ் அப்படின்ற ஒரு கப்பல் நடுக்கடல்ல பயணிச்சு கொண்டிருக்குது. பயணிச்சு கொண்டிருக்கேக்குள்ள இயற்கைன்ற சீற்றத்தால விபத்திற்கு உள்ளாகுது. உள்ளாகி மூழ்கி போகுது. அப்படி இருக்கேக்குள்ள அந்த கப்பல்ல இருந்த 4 பேர் அந்த கப்பல்ல இருந்த சிறிய படகுல தப்பிக்கிறாங்க. தப்பிச்சு அவங்க நடுக்கடல்ல தத்தளிச்சு கொண்டிருக்கிறாங்க, யாராவது தங்களுக்கு உதவ வர மாட்டாங்களா அப்படின்ட்டு. அப்படி இருக்கேக்குள்ள நாட்கள் போய்கொண்டே இருக்குது. ரொம்ப நாளாவே இவங்க வந்து நடுக்கடல்ல தத்தளிச்சு கொண்டிருக்கிறாங்க. உண்பதற்கு உணவும் இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணியும் இல்லை. அப்படி இருக்கேக்குள்ள அந்த கப்பல்ல இருந்த 4 பேர்ல 3 பேர் ஒரு பிளான் போடுறாங்க. இந்த 4வது ஆளை எப்படியாவது கொண்டு நாங்க வந்து சாப்பிட்டுறணும், அவன் ரத்தத்தை குடிச்சிருவோம் அப்படின்ட்டு. அப்படி இருக்கேக்குள்ள அந்த 4வது ஆள் பசி மயக்கத்துல இருக்கேக்குள்ள அந்த 3 பேரும் அந்த 4வது ஆளை கொண்டு ரத்தத்தை குடிச்சு அவன் சதியை சாப்பிடுறாங்க. அந்த இறந்தவன் பேர் வந்து ரிச்சர்ட் பாக். அப்படி இருக்கேக்குள்ள அந்த 3 பேருமே ஏதாவது இந்த வழியா கப்பல் வருதா அப்படின்ட்டு பார்த்து கொண்டிருக்கேக்குள்ள அந்த 3 பேர்ல ஒரு ஆளும் வந்து இறந்து போறாரு. கடைசியில 2 பேர் தான் மிஞ்சுறாங்க. அந்த 2 பேரை அந்த வழியால போன ஒரு கப்பல் வந்து அவங்கள காப்பாற்றுறாங்க. ஆனா அந்த 2 பேருமே சாகிற தருவாயில தான் இருந்தாங்க அப்படின்ட்டு தான் அந்த கதை வந்து அமைஞ்சிருக்கு. அந்த கதை வந்து 1838ஆம் ஆண்டு அந்த புத்தகம் வெளியாகி இங்கிலாந்துல ரொம்பவே பிரபலமடைஞ்ச ஒரு கதையா இருந்துச்சு. அப்படி இருக்கேக்குள்ள 1884ஆம் ஆண்டு, அதாவது அந்த புத்தகம் வெளியாகி 46 வருடங்கள் கழிச்சா பிறகு மினோட்டோ அப்படின்ற கப்பல் வந்து இங்கிலாந்துல இருந்து ஆஸ்திரேலியாண்ட சிட்னியை நோக்கி புறப்படுது. அந்த கப்பல் என்னத்துக்காக புறப்படுதுண்டா அப்படின்னா உலகத்தை சுற்றி பார்க்கறதுக்காக பேசஞ்சர்ஸ் எல்லாத்தையுமே ஏற்றி கொண்டு அந்த கப்பல் புறப்படுது. அப்படி புறப்பட்டு போய்கொண்டிருக்கேக்குள்ள அந்த கப்பலும் ஒரு இயற்கைன்ற சீற்றத்துக்கு ஆளாகுது. அந்த கப்பல் வந்து புயல் காற்றுல மாட்டுப்படுது. அப்படி இருக்கேக்குள்ள அங்க அதுல இருந்தவங்க எல்லாருமே அந்த கப்பலை மீற்றணும் அப்படின்னுட்டு அந்த காத்து போன திசையிலேயே அந்த கப்பலை செலுத்துறாங்க. ஆனாலுமே இவங்களால அந்த புயலை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஒரு கட்டத்துல கப்பல் உடைஞ்சு அந்த பாகங்கள் எல்லாம் தண்ணிக்குள்ள போக ஆரம்பிக்குது. அப்ப அந்த கப்பல்ல இருந்த சுற்றுலா பயணிகள் பயத்துல என்ன செய்யறன்னு தெரியாம கடல்ல குதிச்சிடுறாங்க.
ஆனா அதுல இருந்த சில பேர் என்ன செய்யறாங்க, அந்த கப்பல்ல இருந்த படகு மூலம் தப்பிக்கிறாங்க. அப்படி குதிச்சவங்க அந்த உடைஞ்ச கப்பல் பாகங்களை பிடிச்சும் அந்த படகுலையும் தப்பிக்கொண்டு தங்களுடைய உயிரை கையில பிடிச்சு கொண்டு இருந்து கொண்டு அந்த பக்கம் யாராவது வருவாங்களா அப்படின்னு கத்தி கொண்டே இருந்திருக்கிறாங்க. ஆனா ரொம்ப நாள் ஆகியுமே யாருமே வரையில. அந்த நீரோட்டத்துல ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஒவ்வொருத்தரும் வந்து அந்த மரக்கட்டை மூலம் அடிச்சு போகப்படுறாங்க. அப்படி இருக்கைக்குள்ளதான் ஒரு படகுல 3 பேர் வந்து மாட்டுப்படுறாங்க. அதே மாதிரி இன்னொரு படகுல வந்து ரிச்சர்ட் பாக்கன்ற 17 வயது சிறுவன் வந்து மாட்டுப்படுறான். அப்படி இருக்கைக்குள்ள இந்த 3 பேர் இருந்த படகும் அந்த சிறுவன் இருந்த படகும் பக்கத்துலதான் இருக்குது. அந்த 3 பேருக்குமே பசி மயக்கம், அதோட சேர்த்து இந்த சிறுவனுக்கும். அப்படி இருக்கைக்குள்ள அந்த 3 பேருமே என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, அந்த பையனை கொண்டு சாப்பிட்டுருவோம். ஏனெண்டா பசி மயக்கத்துல அவங்களால என்ன பண்றது அப்படின்னு தெரியல. அப்படி இருக்கைக்குள்ள அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவங்ககிட்ட இருந்த கூரிய ஆயுதத்தால அந்த பையனை கொண்டு அவனுடைய ரத்தத்தை குடிச்சு அவனுடைய சதியை சாப்பிட்டுறாங்க. அப்படி இருக்கைக்குள்ள இப்படி சாப்பிட்டு கொஞ்ச நாள் கழிக்கிறாங்க. அப்படி இருந்துமே இவங்களால பசியை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த படகுல இருந்த 3 பேர்ல ஒரு ஆள் வந்து இறந்து போறாரு. 2 பேர் வந்து சாகர தருவாயில இருந்துதான் அந்த பக்கம் போன கப்பலால வந்து காப்பாற்றப்படுறாங்க. அப்படி இருக்கைக்குள்ள இந்த சம்பவம் அந்த புத்தகத்துல இருந்த கதையில நடந்த மாதிரியே உண்மையிலேயே நடக்குது. அப்படி இருக்கைக்குள்ள இந்த 2 பேரும் செய்த கொலை வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வருது. அதால அவங்க 2 பேரையுமே கோர்ட்டுல நிறுத்துறாங்க. அப்ப அவங்க வந்து இவங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்குது. அப்ப அவங்க அந்த கேஸை வந்து மேன்முறையீடு செய்யறாங்க. செஞ்ச பிறகு 6 மாசம் சிறை தண்டனை கிடைக்குது. அதாவது வந்து இந்த புத்தகத்துல நடந்த சம்பவம் அப்படியே உண்மையிலேயே நடந்திருக்கு. அதுவும் 46 வருடங்கள் கழிச்சு. அதை விட அந்த புத்தகத்துல இருந்த சித்தரிக்கப்பட்ட ஒவ்வொரு சம்பவமும் அதோட அதுல சாகுற அந்த பையன்ட பேரும் வந்து ரிச்சர்ட் பாக். இங்கேயுமே உண்மையிலேயே அந்த செத்த அந்த 17 வயது பையன்ட பேருமே ரிச்சர்ட் பாக் அப்படின்ட்டு தெரிய வருது. அப்படி இருக்கைக்குள்ள இங்கிலாந்து மக்கள் மத்தியில இந்த சம்பவம் வந்து அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்துச்சு. எப்படி இது வந்து சாத்தியமாகும் அப்படின்ட்டு. ஏனெண்டா இந்த கதையில் நடந்த சம்பவம் மாதிரியே உண்மையிலேயுமே நடந்திருக்கு. அதை விட அந்த கதாபாத்திரத்தின் பேரும் வந்து இங்க சரியா இருந்திருக்கு. அப்படி இருக்கைக்குள்ள இது வந்து எதேர்ச்சியா நடந்ததா அல்லது இவருக்கு நடக்க போற விடயம் ஏற்கனவே தெரிந்திருந்ததா என்பதுக்கான விடை வந்து இன்று வரை தீராத மர்மமாகத்தான் இருக்கிறது.